Audio Jungle. Audio Jungle.
Chengalpattu மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் லோக்சபா தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற தமிழிசை சவுந்தரராஜன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தமிழிசை சவுந்தரராஜன், பட்ஜெட் விவகாரத்தில் தமிழகம் பெயர் இடம்பெறவில்லை என பொய் பிரச்சாரம் செய்யும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரமாக மாறி வருகிறது. தமிழகத்தில் தெருவுக்கு தெரு மதுபானம் விற்பனை அதிகரித்து உள்ளது. இதனால் பெண்கள் அதிக அளவில் பாதிப்படைந்துள்ளனர் என்று கூறினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.